நம்ம இப்போ ரவையில் கேக்கு செய்யலாம். அதுக்கு ரெண்டு கப்பு ரவை எடுத்துக்குவோம். ஒரு கப்பு சர்க்கரை, அரை கப்பு சன்ஃப்ளவர் ஆயில், தயிர் ஒரு கப்பு, புளிக்காத தயிர், பால் வந்து ஒரு கப்பு, பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், ஆஹா பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன், சோடா உப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது தயிர் எடுத்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை போடலாம். அது கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் நம்ம கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கலாம். ஏன்னா வேறு ச ஆயிலெலாம் போட்டோம்னா அதனுடைய ஸ்மெல் வரும். சன்ஃப்ளவர் ஆயில்னால் ஸ்மெல் எதுவும் தெரியாது நம்மளுக்கு. அரை கப்பு சன்ஃப்ளவர் ஆயில், அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மிக்சியில் ஜாரில் வந்து ரெண்டு கப் ரவையை நம்ம நல்லா பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, பால் வந்து நம்ம இப்போ போ ஊற்றிருக்கோம். மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப மறுபடியும் கூட சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா. மிக்சியில் வந்து ரெண்டு கப் ரவையை அரைச்சி உள்ளே அதில் நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கெட்டியாக இருந்து இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நம்ம நாங்கள் மறுபடியும் கொஞ்சம் சேர்த்தோம். நீங்கள் வந்து தேவைப்படுற கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ சோடா உப்பும் பேக்கிங் சோடாவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ட்ரேயில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் தடவிட்டு, ஆயிலோ நெய்யோ ஏதோ ஒன்று தடவிட்டு, எங்ககிட்ட பட்டர் சீட்லாம் இல்லாதனால கோதுமை மாவு போட்டோம். நீங்கள் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு கூட போட்டு டஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த கலந்து வச்சுருக்கிற இதோட நம்மளுக்கு ஒரு கலருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்குறோம். நீங்கள் வேறு ஏதாவது நட்ஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை இல்லாமையும் கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும்.
இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சு அதை சூடு பண்ணி வச்சுட்ருக்கோம். இப்போ வந்து இந்த cake கலவை வந்து அதில் போட்டு நம்ம உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு குக்கரில் வந்து கேஸ்கட் போடாமல், வெயிட் போடாமல் நம்ம ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு நைஃப் எடுத்து அதில் உள்ளே குத்தி பார்த்தோன்னா அது எதுவும் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அதுக்கு நம்ம எவ்வளோ வேகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை சுற்றி கொஞ்சம் ஓரத்தை எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம்.